Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன் டிப்ஸு. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் நான் கெமிக்கல் எதுவும் கலக்காமல் நேச்சுரலான நரைமுடி நிரந்தரமாக கருப்பாக மாறக்கூடிய ஹோம்மேடு ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான். லைவாக தான் நான் ரிசல்ட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபைனலாக லாஸ்ட்டாக பா லாஸ்ட்டாக என்னோடய ஹேரும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நரைமுடி வந்துடுது. இந்த நரைமுடிக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டை நாடி நம்ம போவோம். அந்த மாதிரி போகிறதுனால ஒன்று ரெண்டு நரைமுடி இருந்தாலும் நம்ம கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தும் போது தலை ஃபுல்லாகவே நரைமுடி வந்துடும். அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நேச்சுரலான ஹேர் டை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஹேர் டை வந்து உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள் கைகளில் கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனை, ஒவ்வாமை எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து இந்த ஹேரில் வந்து நல்லா ஃபுல்லாக நிறைய முடி நிறைய இருந்தது. நான் என்னோடய ஹேர் டை தான் நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிது. நல்ல ஒரு கருகருன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம போய் பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியான ஒரு ஹேர் டை தான். இந்த ஹேர் டையை நீங்கள் மந்த்லி ஒன் டைம் நீங்கள் போட்டிங்கனாலே போதும், ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸு பார்க்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் மார்க்கெட்டுக்கு போனோம்னா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்த தேங்காயெல்லாம் இந்த மாதிரி ஓடு கிரே கலரில் இருக்கிற தேங்காய் தான் நமக்கு கிரேவிக்காகட்டும் குழம்புக்கு இந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை பயன்படுத்தும் போது மேல் காம்பு பகுதியில் இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும் மூணு கன்று. அந்த சைடு ஃபஸ்ட்டு நீங்கள் பயன்படுத்துருங்க. இல்லைன்னா சீக்கிரமாக தேங்காய் கெட்டுடும். இளம் தேங்காயெல்லாம் பயன்படுத்தணும்னா வலுவழுப்பாக இருக்கும். இந்த மாதிரி முத்தின தேங்காயாக வாங்கி நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்பு, நம்ம பெட்டெல்லாம் ப ரெகுலராக நம்ம விரித்து போட்டாலும் குழந்தைங்கள்லாம் அதில் மே பெட்டு மேலே ஏறி விளையாடுவாங்க. அந்த மாதிரி விளையாடும் போது கலைஞ்சி கலைஞ்சி போயிடும். அந்த மாதிரி கலைஞ்சி போகும்போது நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். எப்படி தான் குழந்தைங்க ஏறி குதித்தாலும் விளையாண்டாலும் கலையாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி உட்டன் கரண்டி வச்சுருப்போம். அது வந்து நம்ம பெட்டு உரைகள்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த கார்னர் பகுதியெல்லாம் நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து போடும்போது நம்ம விரல் நுனிலாம் ரொம்ப வலி எடுக்கும். அந்த மாதிரி கைகளில் வைக்காமல் நம்ம கை விரல் படாமல் சூப்பராக அந்த உடன் கரண்டி வச்சு அந்த கார்னர் பகுதியில் லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கனாலே சூப்பராக நம்ம பெட்ஷீட்லாம் பெட்ஷீட்லாம் நம்ம போட்டுடலாம். ரொம்ப சூப்பரான ஐடியா தான். இந்த டிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை முறை குழந்தைங்க ஏறி விளையாண்டாலும் அந்த பெட் பெட்ஷீட் வந்து கலைஞ்சே போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம நம்ம தேவைக்கு பயன்படுத்திட்டு மீதியை நம்ம மீதி சிக்கனை நம்ம ஃப்ரீசரில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது டக்குன்னு எடுக்க முடியாது. இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணியில் ஒரு அரை half an hour one hour நம்ம அப்படியே போட்டு வச்சுருவோம். அந்த மாதிரி போடும்போது ரொம்ப லேட்டாகும் நம்ம சமைக்கிறதுக்கு. குயிக்காக நம்ம சமைக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் இந்த ஐடியாவை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கு மேலே இட்லி பிளேட் ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கனை அந்த இட்லி பிளேட்டு மேலே வச்சு நீங்கள் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆனால் சிக்கன் வேகாது. ஆனால் சூப்பராக சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதுலேயே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு முட்டை அவிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த தண்ணியிலே முட்டையை போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் ஆயில் விட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. டூ இன் ஒன் நமக்கு டக்குன்னு வேலையும் முடியும். நம்ம சிக்கனும் ஈஸியாக எடுத்து வ எடுக்க வந்துடும். நம்ம முட்டையும் நம்ம அவிச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு பிளேட்டில் நீங்கள் இட்லி கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். மூணு வேளை நம்ம ஒரே இதில் முடிஞ்சிடும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கு கொஞ்சமாக ஆயில் நம்ம விடும்போது முட்டையினோட ஓடு பகுதி ஈஸியாக நமக்கு உரிக்கிறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், சிக்கன் வெந்து வேகாது. ஆனால் சிக்கன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நம்ம எடுத்துட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எடுக்கவே முடியல, நல்லா ஐஸாக இருந்தது. இப்போ நல்லா சூப்பராக எடுக்க வந்துருச்சு. நான் இன்றைக்கி பிரியாணி தான் செய்கிறதுக்கு நான் எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராகவும் வந்திருந்தது, சாஃப்டாக இருந்தது. இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தடு என்னென்னா, சிக்கன் வேகிறதுக்கு சிக்கன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகுது, ரொம்ப நேரம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் அதில் நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிறோம்ல சமையலுக்கு தேங்காய், அந்த தேங்காய் சிரட்டையை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கோங்க. சின்ன சில் எடுத்து இந்த சிக்கனில் போட்டு நீங்கள் வேக வைக்கும்போது பத்து விசில் விட வேண்டிய இடத்துல ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருந்தது. நான் பிரியாணியில் போட்டிருந்தேன், அப்படியே சூப்பராக சாஃப்டாக வெந்திருந்தது.
கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஹோம்மேடு ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அயன் கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அயன் கடாய் பயன்படுத்தலை, அலுமினிய கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் பவுடர் வறுத்து, கருஞ்சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த நான் பவுடர் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட கருஞ்சீரகம் இருந்தாலும் நீங்கள் அதை ஃப்ரை பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபில்டர் காஃபி தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட டீ தூள் ஒரு ஸ்பூன், தேயிலை தூள், அது மசாலா ஏலக்காய்லாம் எதுவும் கலக்காத தேயிலை தூள் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மூணையும் ஃப்ரை பண்ணி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி கூட பவுடராக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரைக்கலை, அப்படியே தான் லைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது கூட ஒரே ஒரு டம்ளர் தண்ணி. கலர் பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட ரெண்டே ரெண்டு பொருள், முக்கியமான பொருள் ரெண்டு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஓமவல்லி இலைன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது கூட ஓமவல்லி இலை மூணு எடுத்திருக்கேன், துளசி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது இது ரெண்டையும் இந்த தண்ணியிலேயே போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த தலையும் துளசியும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி நீங்கள் ஒரே டைம் தான் ஊற்றணும். மீண்டும் நார்மல் வாட்டர் நீங்கள் ஊற்றக்கூடாது. அப்படி உங்களுக்கு தண்ணீர் பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சுடு தண்ணி இந்த ஃபில்டர் பண்ணுறோம்ல இந்த டீ தூள் சாக்கையிலேயே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறு திரும்பவும் நீங்கள் சூடு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபில்டர் வந்து தண்ணியை வச்சு தான் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கற்பூர ஓமவல்லி இலை, துளசி, காஃபி தூள், டீ தூள், கருஞ்சீரக பொடி, இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டோம். இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அயன் கடாயை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அயன் கடாயை தான் எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இந்த அயன் கடாயில் நம்ம ஹேர் டைக்கு தேவையான பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். என்ன பவுடர் அப்படின்னா அவுரி பவுடர் தான். இந்த அவுரி பவுடர் வந்து நம்ம சில பேர் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது அரிப்புத்தன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்றா கலந்து நம்ம சூடு பண்ணி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு அரிப்புத்தன்மையும் வராது. ரெண்டு ஸ்பூன் அவுரி பவுடர் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அவுரி பவுடர் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச அந்த டீ டிகாஷனை மட்டும் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இதில் எந்த ஒரு நார்மல் வாட்டரும் நம்ம விடக்கூடாது. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டு இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. இதை ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட் பண்ணி நம்ம எடுக்கும்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா எந்த ஒரு அரிப்புத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். சூப்பரான ஒரு ஹேர் டை தான். இதை வந்து ரெண்டு மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கருப்பாக இருக்கும். நல்லா கலர் கரு கருன்னு மாறி இருக்கும். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம நம்மளோட ஹேருக்கு, அதாவது ஆயில் ப ஆயில் பசையெல்லாம் இல்லாத இருக்கிற ஹேரில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் இதனோட பலன் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் ஹேர் வந்து பிளாக் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஏன்னா நார்மல் நம்ம கெமிக்கல் இல்லாத ஹேர் டை பயன்படுத்துகிறோம். அது கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்துறதுனால அது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடி வந்து கருமைத்தன்மை கொடுக்கும். இது வந்து நேச்சுரலான ஹேர் டைங்கிறதுனால கொஞ்சம் முடி வந்து பிளாக் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் மந்த்லி ஒன் டைம் கண்டிப்பாக நீங்கள் போட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது நம்ம இது நல்லா ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இப்படி தான் இருந்தது. இப்போ வந்து நம்ம ஹேர் வந்து ஹேர் டை நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஹேர் நல்லா ஆயில் பசை இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையான ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒன் ஹவர் கழித்து நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் போட்டுட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், கலர் வந்து எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் இது. இது வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் பயன்படுத்தலாம். ஹேருக்கு நான் அப்ளை பண்ண பின்னாடி என்னோடய கையில் பாருங்கள் எவ்வளோ கலர் பிளாக்காக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டிங்கன்னா ஹேர் வந்து உணர்ந்த மாதிரி ஆகிடும், காஞ்ச மாதிரி. அதனால் கவர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேரை கவர் பண்ணி ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. திரும்ப நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு இல்லை ஹெர்பல் சீயக்காய் பவுடர் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணுனா கண்டிப்பாக போயிடும். திரும்ப திரு திரும்ப நம்ம பயன்படுத்திக்கலாம். இது கெமிக்கல் இல்லைல்ல, அதனால் நம்ம பயன்படுத்துறது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹேர் பாருங்கள், தொடர்ச்சியாக போட்டுட்டு வரும்போது இப்படி தான் இருக்கும். Thank you friends, bye.